என்னுடைய உயிருக்கு நிகரான தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜல்லிக்கட்டு தமிழனுடைய பாரம்பரியமான விளையாட்டை விளையாடுங்கிறதுக்காக எங்களுடைய தமிழ் உரிமையை மீட்கணுங்கிறதுக்காக அவனியாபுரத்தில் அறவழி போராட்டத்தில் எங்களுடைய இளைஞர்களோட நாங்கள் நின்றோம் போராடினோம் ஆனால் தமிழ்நாடு அற தமிழ்நாடு காவல்துறை இன்னைக்கு வந்து எங்களை அடிச்சு காயப்படுத்தி ஒரு இளைஞர் வீடு போராடிட்டு இருக்கான் அவனை பாதி வெயில தூக்கி போயிருக்கோம் போயிருக்காங்க அவன் உயிரோட இருப்பானா இல்லையான்னு தெரியல ஆக இன்னைக்கு அப்படியாப்பட்ட நிலையை இந்தியா தான் எங்களை அடிமைப்படுத்திச்சு நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம் இன்னைக்கு எங்களை ஆள்கிற நாங்கள் ஓட்டு போட்ட தமிழக அரசு நீங்கள் அடிமை தான் எங்களை அடிச்சு தூக்கி போயிட்டு ஒரே ஒரு விஷயம் தான் ஐம்பது நாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழகம் இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லாத தமிழர் தேசிய இறையாண்மை கொண்ட ஒரு தனித்துவமான இனம் இன்னைக்கு வந்து இந்திய அதிகார வர்க்கம் அதாவது வெள்ளைக்காரன் முள்ளையடிக்க வந்தப்ப கீழ கோடி பிரச்சிய தேசம் அதுவும் இந்திய அதிகார வர்க்கம் எழுபது ஆண்டுகளாக தான் தமிழர்கள் ஆளுது பாரம்பரியம் மிக்க தமிழர்களை ஆகை இந்திய அதிகார வர்க்கத்தினுடைய அட்டுமீறலால் அவர்களுடைய சுப்பிரமணிய சாமி குரலுக்கு பயந்து பெரிய மோடிக்கு பயந்து இன்னைக்கு தமிழக அரசு இன்னைக்கு எங்களை எல்லாம் அடிச்சு கைது பண்ணி எங்க கூட்டிட்டு போறான்னு தெரியல இந்த உயிருக்கு போறான்னு நம்ம கூட்டிட்டு போனோம் எங்க போறான்னு அவங்க சீர்க்கானா சாப்பிடானு தெரியாது ஒரே ஒரு விஷயம் தான் தமிழ் இளைஞர்கள் மாணவர்கள் தமிழ் இளைஞர்கள் உடனே போராட்டத்தில் குளிக்கணும் எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் மாடி இருக்கோ அங்கெல்லாம் இறக்கி விடுங்க விளையாடுங்க ஏறு தழுவுதல் எங்களுடைய கலாச்சாரம் மறந்து கூடாது இந்த ஏர் ஜல்லிக்கட்டு அடக்கிறதுங்கிறது இந்திய அதிகாரிகிட்ட அடக்கிறது சமமானது வெள்ளக்காக நம்மள நம்மள வந்து அடிமைப்படுத்தணும் சமீபத்தில் பொதுவாக எடுப்பு நடத்தி வெளியே இருந்தாலும் ஐரோப்பிய யூனியன்ல இருந்து அது போல இந்திய தேசத்திலிருந்து தமிழர் தேசம் தனியாக பிரிந்து போக சட்ட ரீதியாக பொதுவாக நடத்தி தமிழ்நாடு தனியாக பிரிந்து போக இனிமே தமிழக இளைஞர்கள் போராட வேண்டும் இந்த ரத்தம் வீண் போகக்கூடாது என் உயிரை போனாலும் எனக்கு கவலை இல்லை முன்னாடி சொல்றேன் என் இனம் தமிழ் தமிழ் இனம் தலை நிமிர்ணம் அது ஒண்ணுதான் தீர்வு ஆக எதுக்கு துணிந்து